கொண்டிருக்கிற இந்த மாநிலத்தில் இவ்வளவு ஆற்றல் மிக்க ஆட்சியை நடத்துகின்ற இந்த அரசாங்கத்தை எப்படியாவது குறுக்கு வழியில் வீழ்த்தி விடலாமா? இந்த ஆட்சிக்கு எதிராக அவலமான பெயரை உருவாக்கி இந்த அரசுக்கு எதிராக எப்படி நடத்திவிட முடியுமா என்று ஒன்றிய பேரரசின் ஆட்சி பொறுப்பில் இருக்கிற பாரதிய ஜனதா கட்சியினுடைய பிரதமர் மோடி அவர்கள் பல்வேறு வகையிலே கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நாட்டில் ஆளுகிற திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்திற்கு எதிராக அணியமைப்பதற்கு, களமமைப்பதற்கு வக்கற்றவர்கள், வழியற்றவர்கள், இந்த அரசாங்கத்தை எதிர்த்து களமாட முடியாதவர்கள், களத்திலே நாட்டு மக்களை இந்த அரசாங்கத்தை எதிர்த்து சந்திக்கிற நிலையில் இல்லாதவர்கள் எங்காவது ஒரு மூலையில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொடியை பறக்க விடலாமா என்கிற கனவோடு கங்கணத்தோடு கைக்கூலிகளை தேடி அலைந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவர்களுக்கு கிடைத்த கைக்கூலி தான் எடப்பாடி சிலுவம்பாளையத்தை சார்ந்த பழனிசாமி அவர்கள். பாரதிய ஜனதா கட்சி என்கிற அரசியல் கட்சியோடு தமிழ்நாட்டில் தன்னுடைய மகன் மீது இருக்கிற வழக்கிலிருந்து தன்னையும் தன்னுடைய குடும்பத்தையும் பாதுகாத்துக் கொள்வதற்காக ஒட்டுமொத்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற அரசியல் இயக்கத்தை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரதமர் மோடி இடத்திலே அடகு வைத்திருக்கிறார். அரசியல் ரீதியாக எங்களுக்கு ஜெயலலிதாவை பிடிக்காது, எம்ஜிஆரை நாங்கள் ஏற்றுக்கொண்டதில்லை. ஆனால் ஜெயலலிதா ஒரு காலகட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி வைத்துவிட்டு அந்த கட்சி கூட்டணிக்கான ஆதரவை வாபஸ் பெற்ற நேரத்தில் ஒரு கருத்தை தமிழ்நாட்டு மேடையிலே சொன்னார். இது எந்த காலத்திலும் அஇஅதிமுக அரசியல் வாழ்வில் இருக்கிற வரையில் வானம் உள்ளளவும் வையம் உள்ளளவும் பிஜேபி கட்சியோடு அதிமுக கூட்டணி சேராது என்று அறிவித்தவர் அந்த கட்சியினுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் ஜெயலலிதா அவர்கள். நான் அந்த பகுதியிலே வாழுகின்ற மானமுள்ள அதிமுக தொண்டரை கேட்கிறேன், எம்ஜிஆரின் பெயரை சொல்லி ஜெயலலிதாவின் பெயரை சொல்லி அரசியல் நடத்தக்கூடிய அதிமுகவினுடைய உண்மையான தொண்டனே, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக தொண்டரையும் எடப்பாடி பழனிசாமி பிரதமர் மோடி இடத்திலே அடகு வைத்திருக்கிறார் என்று சொன்னால் தமிழ்நாட்டு மக்கள், கற்றறிந்த திருநெல்வேலி வாழ் மக்கள், நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். மக்களை பற்றி எண்ணி பார்க்கின்ற ஒரு அரசாங்கம் தமிழ்நாட்டில் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தன்னுடைய சுயநலத்திற்காக, தன்னுடைய கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னுடைய பிள்ளையின் மீதான வழக்கிலிருந்து விடுவித்துக் கொள்வதற்காக இன்றைக்கு பிஜேபியிடம் சரணாகதி ஆகி இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமியையும் பாரதிய ஜனதா கட்சியும் அந்த கட்சியினுடைய கூட்டத்தையும் வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்திடுவதற்கு இன்னும் ஒரு அரை நூற்றாண்டு காலம் இந்த நாட்டில் தேவைப்படுகிற அரசியல் இயக்கமாக கருதப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி 2026 மீண்டும் தமிழ் மண்ணில் அமைந்திட நீங்கள் தொடர்ந்து திராவிட முன்னேற்ற கழக கூட்டணிக்கு ஆதரவு தர வேண்டும் என்று உங்களை அன்பொழுது கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.